பாயிண்ட் நம்பர் ஃபோர், ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. ஆமாங்க, நமக்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாய் நம்ம மேல வர வேண்டிய அந்த கோபாக்கினையை முழுவதுமாக தேவன் இயேசுவின் மீது ஊற்றினார். நம்முடைய பாவங்களுக்காகவும் அக்கிரமங்களுக்காகவும் மீறுதலுக்காகவும் நம்மேல் வரவேண்டிய தேவ கோபாக்கினையை தேவன் நம்மை அன்பு கூர்ந்தபடியால் அவருடைய கோபாக்கினையை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று அறிந்து நம்மை காக்கும்படியாய் அவர் தமது கோபாக்கினையை சிலுவையிலே இயேசுவின் மீது ஊற்றினார். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது இப்படியாக சொல்லுகிறது. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. பாருங்க, நம்ம பாவிகளாய் இருக்கும்போதே தேவன் நம்மேல் அன்பு கூர்ந்து கிறிஸ்துவை நமக்காக சிலுவையிலே மரிக்கும்படியாய் அனுப்பியிருக்கிறார். பாயிண்ட் நம்பர் ஃபைவ், யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து பதினாறு ஆகிய வசனங்களை வாசிப்போம். சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். கர்த்தர் நம்மை அன்பு கூர்ந்தபடியினாலே நாம் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படியாய் தம்முடைய ஒரே பேறான குமாரனை இவ்வுலகிற்கு அனுப்பினார். ஏன் நாம் நித்திய ஜீவனை அடைய வேண்டும்? ஏனென்றால் ஆதியிலே ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படியாமை நம்ம எல்லாரையும் பாவத்தில் விழச் செய்து அந்த பாவத்தின் மூலம் மரணம் நம்மை ஆட்கொண்டது போல ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படிதலின் நிமித்தம், அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டோம். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று வசனங்கள் இப்படி சொல்கிறது. பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆட்கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. ஒரு மனுஷன் செய்த பாவம் நம்மை மரணத்துக்கு ஆட்கொண்டது. ஆனால் கர்த்தருடைய கிருபையோ நம்மை நித்திய ஜீவனுக்குள்ளாக வழி நடத்தி கொண்டு போகிறது. யோவான் பதினேழாம் அதிகாரத்திலே இயேசு பிதாவை நோக்கி ஜெபிக்கும்போது அவர் இப்படியாக சொல்லுகிறார். யோவான் பதினேழு இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனம்.
பிதாவே, வேளை வந்தது, நீர் உம்முடைய குமாரனுக்கு தந்தருளின யாவருக்கும் அவர் நித்திய ஜீவனை கொடுக்கும் பொருட்டு மாம்சமான யாவர் மேலும் நீர் அவருக்கு அதிகாரம் கொடுத்தபடியே உம்முடைய குமாரன் உம்மை மகிமைப்படுத்தும்படிக்கு நீர் உம்முடைய குமாரனை மகிமைப்படுத்தும். ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். நமக்கு நித்திய ஜீவன் எது தருது? ஒன்றான மெய் தேவனாகிய பிதாவையும் அவர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிந்து கொண்டு அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு நித்திய ஜீவன் அளிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை கொடுத்து நமக்கு நித்திய ஜீவனை அளித்தார். பாயிண்ட் நம்பர் சிக்ஸ், மத்தேயு நாலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசைகளில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. இந்த இருளானது பாவத்தின் அடையாளமாய் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அறியாமையையும் அடிமைத்தனத்தையும் குறி குறிக்கிறதா இருக்கிறது. பாவம் அதிகமாய் பெருகின காலத்தில்தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். அவர் புறஜாதியார் மத்தியிலே பிரசங்கித்து நோய்களை சுகமாக்கினார். இவர்களுடைய பாவத்திற்கும் அறியாமைக்கும் அடிமைத்தனத்திற்கும் ஒரே காரணம் என்னவென்றால் ஒன்றான மெய் தேவனை அறியாததுதான். இது எப்படி இருக்கிறது என்றால், இருளான பாதையில கொஞ்சம் கூட வெளிச்சம் இல்லாத அடர்ந்த காட்டு பகுதியில் நடப்பதை போன்று எந்த பக்கத்திலிருந்து ஆபத்து வரும், எப்போது ஆபத்து வரும், எதனால் ஆபத்து வரும், யாரால் ஆபத்து வரும் என்று தெரியாது. இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அந்த பெரிய வெளிச்சம் இயேசுவே. அவர்கள் எப்படிப்பட்ட இருளில் இருந்தார்கள்? மரண இருளின் திசையில் இருந்தார்களாம். அப்படிப்பட்ட இருளான சூழ்நிலையில் இருந்த மக்களின் உள்ளத்திலும் வாழ்க்கையிலும் ஒளியை உண்டாக்கவே இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார். யோவான் பனிரெண்டு நாற்பத்தி ஆறு இப்படி சொல்லுகிறது, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன். அவரிடத்துல விசுவாசமா இருந்தா நாம இருளில நடக்க தேவையில்லை, ஏன்னா அவரே நமக்கு ஒளியாக இருக்கிறார்.